வாசிங்க, 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
இந்த இடத்துல பாருங்க, மிக முக்கியமான ஒரு வார்த்தை அதில் இருக்கு. கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா வந்து ஒரு வார்த்தை சொல்றான், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான். அங்க கர்த்தர் எனக்கு முன்பாக நிற்கிறார், இங்க கர்த்தருக்கு முன்பாக நான் நிற்கிறேன். என்னங்க பெரிய வித்தியாசம் இருக்குது? இல்லை ஏதாவது பெரிய வித்தியாசம் இருக்குதா? இருக்கா இல்லையா? பெரிய வித்தியாசம் ஒன்று இருக்கு. என்ன தெரியுமா? அங்கே யாக்கோபு சொல்றாரு, அல்ல தாவீது சொல்றாரு, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அதாவது என்ன அர்த்தம்னா, நான் இருக்கிற இடத்துக்கு கர்த்தரை கொண்டாந்துருவேன். அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது என்ன பாயிண்ட் தெரியுமா? கர்த்தர் இருக்கிற இடத்துக்கு நான் போயிடுவேன். கர்த்தர் இருக்கிற இடத்துக்கு கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறேன் நான். அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் எங்க நிற்கிறாரோ அந்த இடத்துல நானும் நிற்பேன். கர்த்தர் எங்கெங்கெல்லாம் நிற்கிறாரோ அங்கங்கெல்லாம் நானும் நிற்பேன். இது என்ன ஆவிக்குரிய அனுபவம்? இப்ப பாருங்க, தேவன் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட இடைப்பட்டார். இடைப்படும் போது இஸ்ரவேல் ஜனங்களை விட்டு மோசேயை மலைக்கு மேல வர சொல்றார். மலைக்கு மேல வரும்பொழுது அவர் சொல்றாரு, மலையிலே நான் உன்னை சந்திப்பேன் பார். மலையிலே நான் உன்னை. இப்போ மோசே இருக்கிற இடத்துக்கு கர்த்தர் வரல, கர்த்தர் இருக்கிற இடத்துக்கு மோசே போறாரு. இதுதான் அடுத்த ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட். நம்ம இருக்கிற இடத்துக்கு கர்த்தர் வர்றதுங்கிறது ஒரு லெவல் இருக்கு. அதோட அர்த்தம் என்னன்னா, அவர் இருக்கிற இடத்துக்கு நான் போக முடியாது. இப்ப திருப்பி ஆண்டவர் சொல்றாரு மோசே கிட்ட, உங்கள் நடுவில் வாசம் பண்ணும்படிக்கு எனக்கு ஒரு கூடாரத்தை போடு அப்படிங்கிற. அதோட அர்த்தம் என்னன்னா, உன்ன மாதிரியே எல்லாரும் மேலே ஏறி வரமாட்டாங்க. நீ போனீன்னா அதுக்கப்புறம் இவங்க நடுவில் நான் என்ன பண்ணணும்? வாசம் பண்ணணும். அப்ப அவங்க நடுவில் என்ன பண்ணு? ஒரு கூடாரத்தை. இது ஜனங்கள் மத்தியிலே கர்த்தர் வருவது, வருவாரு போயிடுவாரு, வருவாரு போயிடுவாரு. ஆனா இது அப்படி அல்ல. கர்த்தர் இருக்கிற இடத்திற்கு நான் போவது. கர்த்தர் இருக்கிற இடத்துக்கு கர்த்தர் சொல்வார், மோசே மலைக்கு மேலே ஏறி வா. ஓகே ரைட், ஏறிட்டார், அங்க போயிடுவார். அதான் ஆண்டவர் சொல்றாரு, மோசே என் வீட்டில் எங்கும். அதை எதை வச்சு சொல்றாரு? நான் எங்க போறேன்னா எல்லா இடத்துக்கும் வந்துருவான். ஒரு இடத்துல சொல்றாரு, நான் ஒரு சிநேகிதனை போல அவனோடு கூட பேசுகிறேன், முகமுகமாய் பேசுகிறேன். காரணம் என்ன? நான் இருக்கிற இடத்துக்கு அவனையும் கூட்டிட்டு போயிடுவேன். நான் எங்கே இருக்கிறேனோ அவன் அங்கே இருப்பான். அப்ப என்ன அர்த்தம்? கர்த்தர் மலைக்கு மேல ஒரு ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட், கீழே இருக்கிறவனுக்கு ஒரு ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் இருக்கு. அவன் லெவலுக்கு கர்த்தர் இறங்குவாரு. ஆனால் என் லெவலுக்கு நீ வரணும்னு கர்த்தர் விரும்புகிறார்.
நாம அழும்போது வந்து கேட்கறதுங்கிறது ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் மலைக்கு மேலே ஏறி போய் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைந்து அவருக்கு முன்பாக நிற்கிற ஒரு அனுபவம் இருக்கு. இதுதான் அடுத்த ஸ்டாண்டர்ட். இது சாதாரணமான விஷயமே கிடையாது. இப்போ யார் அழுதாலும் கர்த்தர் வந்து அங்கே நிற்பார். யாக்கோபு அழுதாரு, வந்தார். தாவீது அழுதாரு, வந்தார். மரியாள் அழுதாரு, வந்துட்டாரு. ஆண்டவர் புறப்பட்டு பெத்தானியாவுக்கே வந்தார் மரியாள் அழும்போது. ஆனால் இங்கே அப்படி இல்லை, எல்லாரும் அந்த ஸ்டாண்டர்டுக்கு போகவே முடியாது. கர்த்தர் விரும்புகிறாரு, எல்லாரும் போக முடியாது. இப்போ பாருங்க, 12 சீஷர்கள் இருக்கிறாங்க. 12 சீஷர்கள்ல 3 பேரை மாத்திரம் கூட்டிக்கிட்டு மறுரூப மலைக்கு போறார். மலைக்கு போயிட்டாரு, மேலே போயாச்சு, அங்கே ஒரு மேகம் வருகிறது. ஏன் இந்த 9 பேருக்கு இல்லாத ஒரு ஸ்டாண்டர்ட், ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி அல்லது ஒரு அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், அந்த விரும்புகிற காரியம் உங்களுக்கு எனக்கும் வரணும். எப்படி வரணும்? எங்க மத்தியில நீங்க வரீங்க, நான் ஜெபம் பண்ணும்போது நீங்க வரீங்க, அது ஓகே. ஆனா நீங்க இருக்கிற இடத்துக்கு நான் வரணும். அப்போஸ்தலர் அப்படிங்கிற 2ஆம் அதிகாரத்துல அப்போஸ்தலர்கள் இருக்கிற இடத்துக்கு ஆவியானவர் இறங்கி வந்தார். அப்படிதானே இருக்குது? பரிசுத்த ஆவி ஊற்றப்பட்டார். இப்ப வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 2வது வசனம் வாசிங்க.
உடனே ஆவிக்குள்ளானேன்.
உடனே ஆவிக்குள் ஆனேன்.
அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது.
இப்ப பாருங்க, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல யோவான் இருக்கிற இடத்துக்கு தேவன் வந்து நிரப்பினார், பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். இப்போ ஆவிக்குள்ளாகி அவர் இருக்கிற இடத்துக்கு யோவானை கூட்டிட்டு போயிட்டார். இதுதான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற அனுபவம். நான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறேங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. கர்த்தர் எந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டுக்கு கூப்பிடுறாரோ அவ்வளவு தூரம் நான் மேலே ஏறி போவேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன, கர்த்தரை நம்ம கிட்ட வர வைக்கிறோம், ஜெபம் பண்றோம், அழுகுறோம், பதில் வாங்குறோம், திருப்தி அடைஞ்சிட்டோம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டோம். அல்லது சில நேரத்தில் உபவாசம் போடுறோம், நம்மதிலே அவருடைய பிரசன்னம் இறங்குகிறது. இதுல எல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை, நான் ஒத்துக்கிறேன். ஆனா இதை தாண்டி இன்னொன்னு இருக்கு, நான் ஆவிக்குள்ளாகிற அனுபவம். அந்த அனுபவம் எங்க கொண்டு போகும்? அவர் இருக்கிற இடத்திற்கு என்னை கொண்டு போகும். இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. உதாரணமா யோவான் மேல வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கையில இறங்குகிறார். இறங்கின பிறகு யோவான் சுவிசேஷம் எழுதுறார். யோவான் எழுதின சுவிசேஷம் நிருபம் எழுதுறார். 1 யோவான், 2 யோவான், 3 யோவான் நிருபங்கள் எழுதுறாரு. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியானவராலே. அப்ப ஆவியானவர் வந்து இவரை என்ன பண்றாரு? எழுத வைக்கிறாரு. இவர் இருக்கிற இடத்துக்கு தேவன் வந்தா சுவிசேஷமும் நிருபமும். ஆனால் கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். அவர் இருக்கிற இடத்துக்கு இவர் போனா வெளிப்படுத்தின விசேஷம். வித்தியாசம் புரியுதா? நம்ம கிட்ட வந்தா நிருபம், நம்ம கிட்ட வந்தா சுவிசேஷம். அதே அவர் இருக்கிற இடத்துக்கு நாம போனா வெளிப்பாடு, அவர் இருக்கிற இடத்துக்கு நாம போனா விசேஷம். இந்த ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் வரணும். நாம இதுலயே திருப்தி ஆயிட்டோம். வாக்கு தத்தம், ஆசீர்வாதம் ஆண்டவர் கொடுக்கிறாரு, வீடு வாசல் கர்த்தர் தான் கொடுக்கிறாரு, எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லாம் வந்தாச்சு, பாஸ்டர் கூப்பிட்டோம், எல்லாரும் கூப்பிட்டு ஜெபம் பண்ணோம், கர்த்தர் ஆசீர்வதிச்சாரு, கல்யாணம் பண்ணி வச்சாரு, பிள்ளையை கொடுத்தாரு. இது ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கும்போது நடக்கிற விஷயம்.
ஆனா நீங்களும் நானும் இன்னும் ஒரு படி மேலே போய் கர்த்தருக்கு முன்பாக போய் நிக்கணும். யோசிச்சு பாருங்க, கீழே மோசே நிற்கும் போது அவர்கிட்ட தேவன் வந்து பேசும்போது மன்னா வந்துச்சு, தண்ணி வந்துச்சு, கண்மலையிலிருந்து தண்ணி வந்துச்சு, காடை வந்துச்சு. கர்த்தர் என்ன அவங்க என்ன கேட்டாங்களோ எல்லாம் கொடுத்தாரு. ஆனா மோசே கர்த்தருக்கு முன்பாக போய் நிற்கும் போது, மேலே நிற்கும் போது அங்கே தண்ணி வரல, மன்னா வரல, காடை வரல. ஆனா நியாய பிரமாணம் என்கிற புதிய பிரமாணத்தை கர்த்தர் கொண்டு வந்து கையில கொடுத்தார். அதுதான் வெளிப்பாடு. நீங்க அதை பிரயாசம் பண்ணணும். இன்னைக்கு சபை இந்த கீழே இருக்கிற அனுபவத்திலேயே திருப்தி, இதுலயே சாட்டிஸ்பாக்சன். என்ன, கர்த்தர் ஆசீர்வதிச்சாரு, வீடு கொடுத்தார், வாசல் கொடுத்தார், ஊழியத்தை பெருக பண்ணினார், சபை கொடுத்தாரு, இடம் கொடுத்தாரு. இதுலயே கர்த்தரை எனக்கு முன்பாக நிக்க வைக்கிறதுலயே திருப்தி அடைஞ்ச ஒரு கூட்டம். அதோட கூட போதுமான லெவல் போதுங்க, இது போதும். நாம பசங்களுக்கு சொத்து சேர்க்கிற அளவுக்கு எல்லாம் பண்ணிட்டோம், ஓகே முடிஞ்சிருச்சு. உங்களை கொண்டு கர்த்தர் செய்கிற காரியத்தில் 10% கூட அது கிடையாது. இப்ப எல்லார மாதிரியும் தான். எகிப்திலும் அவங்களுக்கு அப்பம் கிடைச்சிச்சு, இங்கேயும் மன்னா கிடைச்சிச்சு. எகிப்திலையும் அவங்களுக்கு இறைச்சி கிடைச்சிச்சு, இங்கேயும் காடை கிடைச்சிச்சு. என்ன இது தேவன் கொடுத்தது, அது எகிப்தில் கிடைச்சிச்சு. ஆனா எகிப்தில் கிடைக்காத ஒண்ணு கிடைக்கணும்னா நியாயப்பிரமாணம் கிடைக்கணும், ஆசரிப்பு கூடாரம் கிடைக்கணும்னா அதுக்கு கீழே இருந்தா பத்தாது, மேல போகணும், தேவன் இருக்கிற இடத்துக்கு போகணும். உங்க வாழ்க்கையில கர்த்தர் எத்தனையோ மேன்மையான காரியங்களை வச்சிருக்கிறார், ஊழியத்தின் பாதையில வச்சிருக்கிறார். கர்த்தர் உன்னை அழைத்தது ஏதோ எல்லாரும் மாதிரி வர்ஷிப் லீடர் ஆகணும்னு அழைக்கல, எல்லாரும் மாதிரி 10ஓட 11 இருக்க கர்த்தர் அழைக்கல. உனக்கென்று கர்த்தர் வேறொரு காரியத்தை வைச்சிருக்கிறார். ஒரு ஊழியத்துக்கு வரும்பொழுது, இந்த ஊழியத்துக்கு வரும்போது ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே நான் என்ன செய்ய போகிறேன்? ஏற்கனவே ஒரு ஊழியக்காரர் என்கிட்ட அப்படித்தான் சொன்னாரு, இங்க எல்லாம் நிறைய ஊழியக்காரங்க இருக்காங்க, இப்ப நீ வந்து என்ன பண்ண போற? இங்க பணம் மட்டும்தான் இல்ல, நீ வேலைக்கு போ, போய் பணத்தை அனுப்பு, இங்க பணம் தான் தேவைப்படுது, ஊழியக்காரங்க நிறைய இருக்கிறாங்கன்னாரு. அவர் வீட்டை வந்து நான் ஒரு ஜெபத்துக்கு போயிருக்கிறேன், தீர்க்க தரிசனத்தை கேட்க போயிருக்கிறேன், ஏதாவது சொல்லுவாரு ஊழியத்தை பத்தின்னு. அப்போ அவர் வீட்டை விட்டு வெளியே வந்தோடனே ஆண்டவர்கிட்ட இப்படி கையை வச்சுக்கிட்டு கேட்டேன், ஆண்டவரே நான் தெரியாம ஊழியத்துக்கு வந்துட்டேன் போல, நிறைய ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, இப்போ நான் இந்த ஊழியத்தை நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு. அப்போ ஆண்டவர் சொன்னாரு, அவன் சொன்ன மாதிரி தான், யாரும் செய்யாத சில ஊழியங்களை உங்கள்கிட்ட நான் கொடுப்பேன், நீ போய் செய்யின்னு சொன்னார். ஆண்டவர் இந்த கனமான ஊழியத்தை கொடுத்தார். நாம 10ஓட 11 இருப்பதுக்கு அழைக்கப்படலை, எல்லாரோட ஒன்னா இருக்கிறதுக்கு அழைக்கப்படலை. எப்பவுமே ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தது தான், இஸ்ரவேலிலே பாகாலுக்கு முன்பாக உட்கார்ந்து அவன் பந்தியிலே சாப்பிட்ட 400 தோப்பு விக்கிரக தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள். ஒபதியா மூலமாக கெபியிலே உட்கார்ந்து 50-50 பேரா உட்கார்ந்து சாப்பிட்ட ஒரு கூட்டம் இருந்துச்சு.
கர்த்தர் மறைச்சு வச்சிருந்த 7000 பேர் இருந்தாங்க. ஆனா இவனுக்கெல்லாம் இல்லாத ஒரு விசேஷம் என்ன தெரியுமா? அவன் தோப்பு விக்கிரகத்துக்கிட்ட இருந்தான், இவன் கெபிக்குள்ள இருந்தான், அவன் வேற எங்கேயோ மறைஞ்சிருந்தான் 7000 பேரு. ஆனா இவன் ஒருத்த மட்டும்தான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன். அதனாலதான் கர்த்தர் அவனை எலியா என்று யாருக்குமே பேர் இல்லை. தோப்பு விக்கிரகத்துல உட்கார்ந்து தீர்க்கதரிசிக்கு பேர் இல்லை, கெபிக்குள்ள இருந்தவனுக்கு பேர் இல்லை, 7000 பேருக்கு பேர் இல்லை. ஆனா அந்த ஒருத்தனுக்கு மட்டும் பைபிள் பேரை வச்சிருக்குது, எலியா என்று சொல்லி. நீயும் நானும் அப்படி அழைக்கப்பட்டவர்கள். எல்லாரும் மாதிரியும் ஒன்னா இருக்கணும், எல்லாரும் மாதிரியும் சாதாரணமா இருக்கணும், அதுக்கு ஆண்டவர் உன்னை கூப்பிடல. உனக்கென்று ஒரு தரிசனம், உனக்கென்று ஒரு வெளிப்பாடு, உனக்கென்று ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பங்கை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. நம்ம அத்தனை பேருக்கும் நெகேமியா அலங்கத்தை கட்டும் போது எவ்வளவு பேர் இஸ்ரவேலுக்குள்ள இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு பங்கை பிரிச்சு கொடுத்தா எல்லாரும் அலங்கத்தை கட்டுங்க. அத்தனை பேர், அது சின்னது கட்டுறமோ பெருசு கட்டுறமோ, எல்லாரும் கட்டி முடிக்கும் போது தேவனுடைய அலங்கம் ரெடியாகி இருந்தது. அதே மாதிரிதான் உங்க அத்தனை பேருக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் பங்கு வச்சிருக்கிறார். அதை நீங்க செஞ்சு முடிக்கணும்னா இங்க உட்காந்து முடியாது. கொஞ்சம் ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தருக்கு முன்பாக போய் நிக்கிறவனாய் மாறணும். அங்கே நிக்கணும், அந்த தைரியம் வரணும். 18:15 1 ராஜாக்கள்.
அதற்கு எலியா, இன்றைக்கு என்னை அவனுக்கு காண்பிப்பேன் என்று சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
சேனைகளின் கர்த்தருக்கு, அதான் எலியாவுடைய அடையாளமே என்னது? கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான். கீழே நிற்கிறவர்கள், பாளையத்துக்கு கீழே இருக்கிறவர்கள், அல்லது யேசபேலுடைய ஆட்சியிலே கீழே இருக்கிறவர்கள், இவர்கள் எல்லோருமே கர்த்தரை அவர்களுக்கு முன்பாக கொண்டு வருகிறவர்கள். ஆனால் கர்த்தர் இருக்கிற இடத்துக்கு நாம் போகணும். என் ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டு உயரணும். கர்த்தர் இருக்கிற இடத்துக்கு நான் போகணும்னா சும்மா இல்லை. இப்ப பாருங்க, மேலே வர சொல்றார். மேலே வர சொல்லும் போது மோசே கிட்ட ஒரு 70 பேரை கூட்டிட்டு வாங்குறார். கூட்டிட்டு வரும்போது அவர் சொல்றது என்ன அர்த்தம் தெரியுமா? இன்று பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு நம்ம போக போறோம். அதுக்கு ஒரு பரிசுத்தம் தேவைப்பட்டுச்சு, ஆயத்தம் தேவைப்பட்டுச்சு, இதெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க, அப்பதான் நாளைக்கு போய் கர்த்தரை மலைக்கு மேல பார்க்க முடியும். அவர்கள் கூட ஒரு லிமிட் வரைக்கும் தான் போனாங்க. அதுக்கு மேல கர்த்தர் சொல்லிட்டாரு, கரம் நீட்டவில்லை, அவங்க அங்கே இருக்கட்டும், நீ மட்டும் வா மோசேன்னு சொல்லிட்டார். இவங்களெல்லாம் ஆண்டவர் ஆயத்தம் பண்ணு பரிசுத்தம் பண்ணுன்னு சொன்னாரு. ஆனா மோசேயை பார்த்து கர்த்தர் அந்த வார்த்தையே சொல்லலை. ஆயத்தம் பண்ணு, பரிசுத்தம் பண்ணு, ஒன்ன பரிசுத்தம் பண்ணிக்கோ அப்படின்னு ஆண்டவர் சொல்லலை. அதோட அர்த்தம் என்னன்னா, கர்த்தர் எப்ப கூப்பிட்டாலும் மேலே போவதற்கு மோசே ஆயத்தமா இருந்தான். எப்போ வந்து முன்னாடி நிக்க சொன்னாலும் ஆயத்தமா இருந்தான். கண்மலையில நான் சொல்ற இடத்துக்கு வா, பர்வதத்தை எனக்கு முன்பாக நில், ஆண்டவர் சொல்வார். அவன் வந்து நிப்பான். ஏன்னா ரெடி, கர்த்தர் கூப்பிட்டா சந்திக்க ரெடி. இன்னைக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் அறிவே அல்லது ஸ்பிரிச்சுவல் விருப்பமே இல்லை சர்ச்சுக்கு. சர்ச்சோடைய விருப்பம் எல்லாம் என்ன தெரியுமா? உலகம் தான். உலகத்தில் ஆசீர்வதிக்கப்படணும், உலகத்தில் வீடு கட்டணும், உலகத்தில் அப்படி இருக்கணும், உலகத்தில் ப்ரொமோஷன் வாங்கணும், உலகத்தில் சம்பாதிக்கணும், கார் வாங்கணும், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், உலகத்தில் அது அது அதுன்னு உலகத்தை பற்றின கவலை கீழே இருக்கிறவங்க. இதுக்காக கர்த்தர்கிட்ட அழுவுற ஒரு கூட்டம். கர்த்தரும் இதை அழுவுதேன்னு கர்த்தர் கொடுத்துட்றாரு, சரி வச்சுக்கோ போ அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? அதை விட்டு கொஞ்சம் மலைக்கு மேலே வா, நான் வேற சில வெளிப்பாடுகள் வச்சிருக்கிறேன், வேற சில மேன்மையான காரியங்கள் வச்சிருக்கிறேன். யோவான் நீ கீழே நீ என் கூட இருந்ததை பார்த்ததை எழுதுனப்பா, நான் என் கூட நடந்தது நீ எழுதுன, நான் செஞ்ச அற்புதங்களை எழுதுன, அதெல்லாம் சுவிசேஷம் யோவான், அதுவே மகிமை தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இதை காட்டிலும் மேலான ஒன்று இருக்கு யோவான், ஆவிக்குள்ளாக உன்னை கூட்டிட்டு போய் காட்டுறேன்னு கர்த்தர் வெளிப்படுத்துற விசேஷத்தை காட்டுகிறார். அந்த இடத்துக்கு தான் நீங்களும் நானும் வர வேண்டும். அல்லேலூயா.